தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தை தடுத்து ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சமீப காலமாக ரவுடிகள் கடைகளில் மாமூல் கேட்டு மிரட்டுவதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும் சட்டம் ஒழுங்கை கட்டுக்கள் வைக்க வேண்டும் மற்றும் தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டமானது மணி லெண்டிங் என்டிடிஸ் ப்ரவென்ஷன் ஆஃப் கோர்சிவ் ஆக்ஷன் ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கொண்டு வந்து தந்து வட்டியால் வியாபாரிகள் பாதிக்கப்படுவதை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தப்பட்டது மனுவை பெற்றுக்கொண்ட கொண்ட துணைநிலை ஆளுநர் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம் அந்த மனுவில் குறிப்பிட்டது மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம் முதல் முதல் கோரிக்கை வந்து இப்ப சமீப காலமாக தொல்லைகள் வந்து அதிகமாயிடுச்சு முத்தரப்படுத்துவதில் கடந்த வாரம் வந்து ஒரு பேக்கரியில் வந்து ரவுடி உள்ள பூந்து கத்தி காட்டி மாமூல் கேட்டு அந்த கடையை அடிச்சு வடிச்சிருக்காரு அதை தொடர்ந்து கடந்த ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து செருப்பு கடையில் நடந்துருக்கு இந்த ரெண்டு சம்பவத்தையும் சுட்டி காட்டி ரவுடிகளோடைய அட்டாசம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு துணைநிலை வாழ்க்கை ஒரு மனு உணவு கொடுத்திருக்கோம் போலீஸ் ரோந்து வந்து அதிகப்படுத்தி சொல்லி தொகுதி ஃபுல்லா இருக்கிறோம் வியாபாரிகள் அச்சம் இன்னாடி அச்சத்தோட வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க அச்சம் இல்லாம வாழ்த்து வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைநிலை கோரிக்கை வச்சிருக்கோம் பொதல் கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை வந்து கந்துவட்டி பிரச்சனை வியாபாரிகள் வந்து இன்னைக்கு வந்து கந்து வெட்டியில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் வட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு முன்னூறு ரூபா வட்டின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது அது ஒரு பெரிய மாஃபியா ஒரு பெரிய கேங் சுத்தி வந்துட்டு இருக்கு இது தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருக்கும் ஒன்று வரல அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க இந்த மாதிரி வந்து கந்து வெட்டியால் வந்து அவங்க பாதிக்கப்பட்டு அதுக்கு வந்து உடனே நடவடிக்கை பாதிக்கப்பட்டு எழுதியிருக்காங்க அதை மேற்கோள் காட்டியே அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம் முக்கியமாக அந்த கந்தோட்டி பிரச்சனை வந்து தமிழகத்தில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம தலைவர் தலைமையில திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி கந்துவட்டி தடுப்பு சட்டம் சொல்லிட்டு மணி லெண்டிங் என்டிஸ் பிரிவென்ஷன் ஆஃப் கொஹிசிவ் ஆக்சன்ஸ்

ஐந்து ஆண்டு காலம் சிறை தண்டனையும் வந்து கொடுத்துருக்காங்க இந்த சட்ட புதுச்சேரி இல்லையான்னு கேட்டாரு இந்த புதுசாக சட்டத்தை வந்து நம்ம புது புதிய வியாபாரிகளோட நலனுக்காக புதிய சட்டத்தை நிறைவேற்றணும் கேட்டிருந்தோம் அதுக்கான நடவடிக்கைகள் வலியுறுத்தினேன் நடவடிக்கை கிடைக்கல சொல்லியிருக்காரு மூன்றாவதாக போதைப் பொருள் அதிகமா இருக்கு திரைப்பட தொகுதியில் மாணவர்களும் காலேஜ் பட்டியலும் ஈஸியா போதைப் பொருள் கிடைக்குது அது தடுக்கத்துக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல ஈஸியா போதைப் பொருள் கிடைக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையை மாத்தி மக்கள் அச்சம் இல்லாமல் வளையத்துக்கு போதை பொருள் போதை பொருள் நடவடிக்கை ஒரு நடவடிக்கைகள் சொல்லி வலியுறுத்தணும் அதையும் எடுத்துக்காது மூணு கோரிக்கையும் அவர்கிட்ட நாங்க மரம் கொடுத்துருக்கோம் மூணுத்தையும் பரிசீலனை பண்ணி உடனே உடனே நடவடிக்கை சொல்லி உறுதி உறுதியளித்திருக்காரு நன்றி